நம பார்வதி பதஜே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Tiruppur மாவட்டம் avinashi வட்டம் karuvalur. Avinashi யிலிருந்து ஊட்டி மெயின் ரோட்டில் 10வது கிலோமீட்டரில் இருக்குது karuvalur என்னும் புண்ணியதலம். Avinashi யிலே முதலை உண்ட பாலகனை மீட்டுத் தரும் பொருட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் பதிகம் பாடிய பொழுது கருமேகங்கள் உற்பத்தியாகி மழை பொழிந்ததனால் இந்த ஊர் கருவளரூர் என்று செவிவழி செய்தியாக கூறுகிறார்கள். இந்த தலத்திலே சிறப்பு வாய்ந்த தெய்வமாக மாரியம்மை அருள்பாலிக்கின்றார்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். என் பேர் VIKAS NATARAJAN. நாம் வந்து இன்னைக்கு எங்கே இருக்கிறோம்னா, Avinashi யிலிருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கருவலூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறோங்க. இந்த கருவலூர் மாரியம்மன் கோயில் வந்து Avinashi யில் இருக்கிற அவிநாசியப்பர் கோயிலோட வரலாற்று தொடர்புடைய கோயிலுங்க. இன்னைக்கு நாம் இந்த கருவலூர் மாரியம்மனை வந்து தரிசிக்க போகிறோங்க. இந்த மாதிரி கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சிறப்பு இங்கே கருவலூர் மாரியம்மன் கோயில் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற அம்மன் வந்து நின்ற கோலத்தில் வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. மற்ற எல்லா கோயில்களையும் இருக்கிற மாரியம்மன் வந்து அமர்ந்த கோலத்தில் தாங்க தரிசனம் கொடுப்பாங்க. இங்கே மட்டும்தான் மாரியம்மன் நின்ற கோலத்தில் தரிசனம் கொடுக்குறாங்க.
எடுத்துக்காட்டு 2 இருக்குதுங்க. 1980கள்லிங்க அருப்புக்கோட்டையை சேர்ந்த குடும்பத்தினருக்கு 2 குழந்தைகள் இருந்தாங்க. 2 குழந்தைகளுக்குமே பேச்சு வரலிங்க. அந்த பேச்சு வரணும் அப்படின்ட்டு பல மருத்துவர்கள்கிட்ட போய் மருத்துவம் பார்த்தாங்க. எதற்குமே அந்த குழந்தைகளுக்கு பேச்சு வரலிங்க. சரி, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கிற பல கோவில்களுக்கும் சென்று வழிபட்டு வந்தாங்க. எதற்குமே அந்த குழந்தைகளுக்கு வந்து பேச்சு வரலிங்க. ஒரு முறை avinashi பக்கத்தில் கருவலூருங்கிற ஊரில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது, மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு யாரோ சொல்கிறத கேட்டு அருப்புக்கோட்டையிலிருந்து கருவலூர் மாரியம்மனை வந்து வழிபட்டு பூஜை பண்ணிட்டு 48 நாள்.
இந்த கோயில் நாயக்கர் காலத்து கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குதுங்க. இந்த கருவலூர் மாரியம்மன் கோயில்ல பூஜை பண்ற நாச்சிமுத்து அவர் வந்து நம்ம கூட இருக்கிறாருங்க. அவர்கிட்ட நாம இப்ப வந்து பேசுவோம். வணக்கம் சார். இங்க கருவலூர்ல மாரியம்மன் எப்படி வந்தாங்க அப்படிங்கறத வந்து மக்களுக்கு சொல்லிருங்க.
7ஆம் நூற்றாண்டில் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து avinashi பதியில பாடல் பாடுகின்ற பொழுது அந்த கருமேகங்கள் உற்பத்தியாகி மழையை பொழிந்ததுனால இந்த ஊர் வந்து கருவளர் ஊர்னு பேருங்க. இந்த மழையை கொடுத்த தெய்வம் வந்து மாரியம்மன். அதனால இந்த கோயிலுக்கு வந்து மாரியம்மன் சிறப்பாக அந்த ஊருக்கும் சிறப்பாக இருக்காங்க.
சரி. இந்த கோயில்ல என்னென்ன மாதிரி பரிகாரம் எல்லாம் பண்றாங்க சார்?
பரிகாரம்னு பார்த்தா அந்த கோயிலில் பெருசாக பரிகாரம்னு ஒன்றும் இல்லை. ஆனால் வேண்டுதல் செஞ்சால் அந்த வேண்டுதலுக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோயிலில் வந்து தொட்டில் கட்டி வழிபாடு செஞ்சாங்கன்னா அதுக்கு உண்டான பலன் அவங்க கை மேலே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா அருள்பாலிச்சிருக்கிறாங்க.
சரி.
மற்றபடி தோஷங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாம் இங்கே எதுவுமே செய்யறதில்லை.
இங்க வந்து கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு இங்க வந்து வழிபட்டாங்கிறாங்க சாமி.
நீங்கள் கண்ணில் வரக்கூடிய நோய்கள் எந்த நோயாக இருந்தாலும் மாரியம்மனை வேண்டிட்டு தங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல கண்ணடக்கம் செஞ்சு உண்டியலில் செலுத்தி பிரார்த்தனை செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கண் நோய் வந்து நிச்சயமாக சரியாயிடும். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தீர்த்தம் வாங்கிட்டு அவங்க கண்ணில் ஊற்றுற போது ஒரு 12 நாள் 48 நாளுக்குள்ள அந்த கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் தீர்வதற்கு வாய்ப்பு.
இப்போ நாம வந்து கருவலூர் மாரியம்மன் கோயிலில் நல்லபடியாக தரிசனம் வந்து முடிச்சிட்டோங்க. இந்த கோயிலோட சிறப்பு அப்படிங்கிறது இங்கே பூஜை பண்ணுறவர் வந்து நமக்கு சொன்னாருங்க. எல்லாரும் ஒரு முறை இந்த கருவலூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து வழிபட்டு கருவலூர் மாரியம்மன் அருளோட வாழ்வில் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்னு கேட்டுக்கிறேங்க. நன்றி, வாழ்க வளமுடன். நாளை வேறொரு கோயிலை பற்றிய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். இந்த பகுதி மக்கள் வந்து கருவலூர் மாரியம்மனை மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதி வழிபடுறாங்க. ஏன்னா இங்கே வந்து வழிபட்டா மாரியம்மனோட அருளால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுது அப்படின்ட்டு இந்த பகுதி பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து அவங்க உடம்புக்கு ஏதாவது நோய் நொடி வந்துச்சுன்னா முதல்ல மருத்துவரை போய் பார்க்குறாங்களோ இல்லையோ கருவலூர் மாரியம்மனை வந்து தரிசிக்கிறாங்க. ஏன்னா கருவலூர் மாரியம்மனோட அருளால் நோய் நொடி வந்து நீங்கும் அப்படின்ட்டு இந்த பகுதி மக்கள் வந்து நம்புகிறாங்க. ஆணுரு பெண்ணுரு கண்ணடக்கம் வாங்கி போட்டு தங்க வேண்டுதல்களை மாரியம்மனுக்கு நிறைவேற்றுறாங்க. இங்கே மொட்டை அடித்து காது குத்துதல் வந்து சிறப்பாக நடக்குதுங்க.